Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நான் பல காணொளிகளில் சொன்னது இன்று நடந்தே விட்டது. ஆனால் ஊடகங்கள் அனைவரும் அமைதியாக இருக்கிறார்கள். ஊடகத்தில் உட்கார்ந்து ஒப்பாரி வைத்ததைப் போல, நகைச்சுவை பேசியதைப் போல, கேலி பேசியதைப் போல பேசியவர்கள் யாரும் அதை தொடவே இல்லை. ஆகவேதான் 2 நாட்கள் கழித்து யூனிவர்ஸ் சேனலில் இதை நான் பதிவிடுகிறேன். இதை பார்க்கும் தோழர்கள் தனது நெஞ்சத்தில் கை வைத்து கூட இந்த செய்தியை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் சொல்லுவது தவறு என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பேசுவது nanjil sampath. திராவிட இயக்கத்தில் நான் மிகப்பெரிய சாதனை செய்தது என்று சொல்லிக் கொண்டவர், மறுமலர்ச்சி திமுக மீது புழுதி வாரி தூற்றியவர், மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் 60 ஆண்டு கால பொது வாழ்வில் ஒரு தூய்மையான தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு அரசியல் பண்ணிய ஒரு தலைவர் மீது எள்ளி நகையாடியவர்கள் இன்னைக்கு என்ன காரியங்கள் வந்து இருக்குங்கிற செய்தியைத்தான் நான் இந்த இடத்துல சொல்ல போகிறேன். நான் எப்பயும் சொல்கிற ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன், உண்மை ஒரு நாள் வெளியாகும், வேஷம் 2 நாள் நிற்காது. உனக்கு பேசுவதற்கு வார்த்தைகள் வசப்படுவது என்பதற்காக நீ ஒரு டயலாக்குகளை அடுக்கடுக்கு மொழிகளில் சொல்லி ஒரு ஆளை வந்து பேசிட முடியாது. nanjil sampath அவர்கள் ரொம்ப வேண்டப்பட்டவர் தான். முகம் தெரிந்து பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவிற்கு நானும் தெரிந்தவன் தான். மதியழகன் என்று சொன்னால் இந்த காணொளி அவருடைய பார்வைக்கு போனால் என்னையும் அவருக்கு நன்றாக தெரியும். அதில் எந்த மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் உண்மையைத்தானே நம்ம பேசுவோம். ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல. மறுமலர்ச்சி திமுகவில் இருந்து அவர் 2013ஆம் ஆண்டு வெளியேறிய பிறகு, வெளியேறும் சூழலை அவரே உருவாக்கிய பிறகு என்ன நடந்தது என்பதுதான் ஒரு முக்கியமான செய்தி. அந்த செய்தி வந்து ரொம்ப இன்டெப்த்தாக இருக்கும். அது நவம்பர் 20ஆம் தேதி நான் பேசுகிறேன். இதெல்லாம் விஜயை ஆதரிப்பதற்கு nanjil sampath அவர்களுக்கு என்ன காரணம் வந்துவிட்டது, அது ரொம்ப முக்கியமான செய்தி. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. முகநூலில் கூட நான் பதிவு செய்திருந்தேன். அதை பல தோழர்களுடைய பார்வைக்கும் அது சென்றிருக்கும், சென்று இருக்கிறது. அது வேற. அது இப்போ பெரிய விஷயம் என்னன்னு சொல்லுங்கன்னா, திராவிட முன்னேற்றக் கழகம் எப்படி தூக்கி நாஞ்சில் சம்பத்தை பிடித்து அவர்கள் நாடறிந்து நாடு முழுவதும் மேடைகளை கொடுத்து பயணப்பட வைத்து எப்படியெல்லாம் அழகு பார்த்தார்களோ அதை பார்க்கிற நேரையில் இன்றைக்கி என்ன செஞ்சு வந்து நிற்கிறாருங்கிறத பார்க்கணும். ஏற்கனவே சில செய்திகள் உண்டு.
nanjil sampath அவர்களை vijay அப்பா தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லி பேசி அவர் செய்த கோரிக்கைகள் சில வைத்து அது ஏற்பாடு செய்யலாமல் கலண்டு போய்விட்டது என்று செய்தி. ஆனால் இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்று கேட்டால், தந்தி டிவியில் கிடைக்கக்கூடிய அந்த 10 நிமிட வாய்ப்பை நேற்று வரை அவருக்கு சிகரம் கொடுத்து அவரை மகுடம் தரித்து அவரை மேடையில் அமர வைத்து கருத்து பேச வைத்தவர்கள் அத்தனை பேரையும் மீதும் காரி துப்பி இருக்கிறார். அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லிட்டு போங்க, எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் ஒரு கருத்தை ஆதரியுங்கள், எந்த தப்பும் கிடையாது. ஒரு இயக்கத்தை ஆதரியுங்கள், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் நம்பகத்தன்மையோடு இருங்கள். அதான் சொல்கிறேன். நீங்கள் நம்பகத்தன்மையோடு இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி vijay அவர்களை நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்க. அதுவும் பொது மேடையில் கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேருக்கும், மேடையில் இருக்க அத்தனை பேருக்குமே அதிர்ச்சி. nanjil sampath எப்படி பேசுறது? vijay வெளிப்படையாக ஆதரிக்கிறார். ஆனால் நான் இப்போ பேச வந்த கருத்து என்ன தெரியுமா? எம்ஜிஆரை விட நடிகர் விஜய்க்குத்தான் கூட்டம் கூடுகிறது என்று nanjil sampath அவர்கள் சொல்கிறார். எம்ஜிஆரை விட கூட்டம் வருதுன்னு. ஆனால் அந்த காலத்தில் அரசியல் செய்தவர் நல்ல வேளை அண்ணாவை தொடவில்லை, பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு என்று சொல்லுகிறார். நான் இதோ பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மதியழகன் இருக்கு இல்லையா, நான் 91 கல்லூரி படிப்பை முடித்த பிறகு எங்களை எல்லாம் அரசியலுக்கு இழுத்து கொண்டு வந்தது இனப்பிரச்சனை, மொழி பிரச்சனை, ஈழப்பிரச்சனை. ஆனால் இந்த மூன்று பிரச்சனைகளும் எங்கள் மனதிற்குள் உள்ள கொண்டு வந்து வெகுண்டு எழச் செய்து அரசியல் படுத்தியது யார் என்று சொன்னால் அரசியல் கட்சி தலைவர்கள். அன்றைக்கு மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய எழுச்சி நடந்து 1994 ஏப்ரல் 16ஆம் தேதி ஒரு மாபெரும் புரட்சி நடந்தது. அது கின்னஸ் சாதனை. nanjil sampath அதை மறந்துட்டார். இதை நடிகர் விஜயாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் மோடியாக இருக்கட்டும், அதை யாரும் ஈடுகட்டவே முடியாத ஒரு செயல். கின்னஸ் சாதனை செஞ்சது. வைகோ அவர்களுக்கு பின்னாடி திரண்ட இளைஞர் படை, கொள்கை கூட்டங்கள் உள்ள படை. இன்று நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இன்று ஒரு நிகழ்ச்சிக்கு நான் சென்றிருந்தேன். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோழர். திருமணத்திற்கு சென்றிருந்த ஒரு நிகழ்ச்சி, சடங்கு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். தன் குழந்தைக்கு அவர் பெயர் வைத்திருக்கிறார், யாழினி, யாழ் மொழி, யாழ் நிலா. ஆனால் படிக்காத ஒரு தோழர், கொஞ்சம் அப்படித்தான் வச்சிருக்கிறார்.
அவருக்கு இந்த இன உணர்வும் மொழி உணர்வும் ஈழ உணர்வும் ஊட்டி வளர்த்தது யார் என்று சொன்னால், இன்னைக்கு அவங்க அப்பா திமுக, நாங்கள்லாம் அப்போ எனக்கு நன்றாக தெரிந்த அந்த குடும்பம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தோழர் அவர். 3 குழந்தைகளுக்கும் இந்த 12 ஆண்டுகளுக்குள் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு அந்த பேரை வச்சிருக்காங்கன்னா, அந்த உணர்ச்சியை ஊட்டியது தலைவர்கள் யார் இருக்காங்கன்னா, இன்னும் அந்த நீட்சியான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அரசியல் படுத்தப்பட்ட குடும்பத்தில் அரசியல் படுத்தப்பட்ட இளைஞர்கள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்னும் அவங்க தலைமுறை இருக்கு இல்லையா? நீங்கள் யாழ் நிலா, யாழ்மொழி, என் மகனுக்கு நான் பிரபாகரன் பேர் வச்சுருக்கேன். என் மகனுக்கு பிரபாகரன், சரத் பிரபாகரன் பேர் வச்சுருக்கேன். அந்த சரத் யார்? ஜான் பீட்டருங்கிறவர். அவர் யார்? ஒரு களத்தில் இருக்கின்றவர். எல்லாருக்கும் தெரியும், என்ன அறிந்த அத்தனை பேருக்குமே தெரியும். அவங்க அத்தனை வேணா அவர் இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு அவனுடைய சந்ததிகள் இருக்கிற வரைக்கும் இந்த இனத்தின் போராட்டத்தையும் இந்த இனத்தின் வழியையும் ஒரு பெயர் கடத்தி செல்லும். ஆனால் nanjil sampath அவர் என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு பின்னாடி போன கூட்டம் அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அப்படித்தான் நாங்கள் உங்களுக்கு மேடை அமைத்தோமா? அப்படித்தான் உங்கள் பின்னாடி பயணப்பட்டோமா? அப்படித்தான் கேட்டு உங்கள் பின்னாடியில் உங்கள் பேச்செல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோமா? ஒரு கூட்டத்தை பார்த்து என்ன கொள்கையை பார்த்து விட்டீர்கள், என்ன கொள்கையில் நீங்கள் திகைத்து விட்டீர்கள், எந்த கொள்கையை பேசியதற்காக நீங்கள் பிரமிப்பு அடைந்து போய் நீங்கள் வந்து விஜயை ஆதரிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அப்படின்னா சசிகலா அவர்களுடைய மகன் நம்ம தினகரன் அவருடைய மேடையிலிருந்து நீங்கள் வெளிவந்தபோது உண்மையிலே உங்களை நான் பாராட்டினேன், உங்களே நான் பெருமைப்பட்டேன். ஏன் தெரியுமா? நீங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீங்கள் நேரடியாக திமுகவுக்கு போவீர்கள் என்று நினைத்த போது அதிமுகவுக்கு நீங்கள் சென்று இன்னோவா சம்பத் என்று பெயர் பெற்று உலக புகழ் பெற்ற பெயர் இன்னோவா கார் வாங்கி, ஆமாம், நீங்கள் உங்களுடைய நாக்கின் உங்களுடைய வார்த்தையின் தடிப்புகளின் காரணமாகவே நீங்கள் எல்லா இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறீர்கள். அத்தனை திறமை வாய்ந்த நீங்கள் யானை நடந்தால் எறும்புகள் சாகத்தான் செய்யும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, பழமொழிகள் சொல்கிறது. அப்போ இதில் யானை யார், எறும்பு யார்? நான் ரொம்ப உள்ளே போக விரும்பல. ஜெயலலிதா அந்த பேட்டியை கொடுத்து கொண்டு இருக்கும்போது எந்த பேட்டியில் நீங்கள் எந்த தொலைக்காட்சியில் நீங்கள் பேட்டி கொடுத்தீர்களோ அதே தொலைக்காட்சியில் கோரலில் ஓடிச்சு nanjil sampath கட்சியை விட்டு விலக்கி வைக்கப்படுகிறார். நடந்ததா இல்லையா? அப்போ ஜெயலலிதா யானைன்னா தமிழர்கள்லாம் எறும்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போ வார்த்தைகள் உங்களுக்கு வசப்படுதுன்னா நீங்கள் யார் மேலே வேணாலும் அதை தூக்கி கல் மாதிரி எரிஞ்சிருவீங்களா நீங்கள்? சரி, ரைட்டு, முடிஞ்சு போச்சு. ஜெயலலிதா அவர்கள் மறைந்து விட்டார்கள். ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கு, நிறைய அது அரசியல் நிறையா பேசினா மணிக்கணக்காக பேச வேண்டிய அரசியல். அதில் நீங்கள் மாறுறீங்க, உள்ளே வந்து சேர்ந்துட்டீங்க. சசிகலா அவங்களுடைய டீமில் நீங்கள் வெளியில் வந்துடுறீங்க. தினகரன் கூட இருக்கிறீங்க, பெங்களூர் புகழேந்தி கூட வந்து நீங்கள் அப்போ என்ன செய்றீங்க? அவருடைய தனி இயக்கம் ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற நிலைமை, அது காரணங்கள் வேறு, அதையும் நம்ம பேச வேண்டாம். ஆனால் அவர் கூட போய் நீங்கள் போய் மேடையில் நிற்கிங்க. மதுரை மேடையில் கட்சி பெயர் அறிவிக்கிறாங்க. கட்சி பெயர் அறிவிக்கிற நேரத்தில் எல்லாமே மேடையில்ன்ட்டு அப்புறம் நீங்கள் கட்சியை விட்டு விலகிறீங்க. அதற்கு நீங்கள் சொன்ன காரணம் என்ன தெரியுமா?
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரில் திராவிடம் என்ற சொல் இல்லை என்ற காரணத்தினால் அந்த இயக்கத்தில் என்னால் பயணிக்கப்பட முடியாது என்று சொன்னீர்களா இல்லையா? அதுதான் நான் கேட்கிறேன். அந்த nanjil sampath எங்கே? நீங்கள் பேசுனது அப்போ எல்லாம் பொய்யா? திராவிடம் என்ற சொல் இல்லாததினால் அந்த இடத்து, அந்த இயக்கத்தில், அந்த கட்சியில் என்னால் பயணிக்க முடியாது என்று சொல்லி புறப்பட்டு வெளியே வந்து நீங்கள் இனிமேல் என் வாழ்நாள் முழுவதும் திராவிட இயக்கத்திற்காகவே தான் உழைப்பேன் என்று சொன்ன நீங்கள் தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்துவிட்டு ஒருவர் நடிகர் ஒருவன் வீட்டுக்குள்ளே இருந்து காணொலியில் பேசிக்கிட்டு இருக்கிற பிளட்டி கூட நீங்கள் போய் பேசிக்கிட்டு இருக்கீங்களே. இந்த கட்சியில் திராவிடம் என்ற சொல் இருக்கிறதா? இந்த 2 நாளில் நீங்கள் யூடியூப்புகளே மற்ற காணொலிகளிலே நாஞ்சில் சம்பத்தை கண்டித்தோ இல்லை நாஞ்சில் சம்பத்தை எதிர்த்தோ ஒரு வார்த்தை கூட யாருமே பேசலை. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் பங்கு வகித்து நாளும் சங்கநாதம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திமுகவையும் அதன் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களையும் அதன் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அரசியல்களை நக்கல் செய்து, கேலி செய்து, விமர்சனம் செய்து பேசுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் பயன்படுத்துறீங்க. அதிகாரம் இல்லாமல் ஆர்ப்பாட்டத்தோடு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. ஆனால் சம்பத்துக்கு யாருமே பேசலையே. அவர் கேட்குறாரு, அவங்க எல்லாம் கேட்குறாங்க, தொலைக்காட்சியில் எல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி விஜயை பேசி எங்கள் தந்தி டிவியில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி தொகுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடத்தக்கூடிய தோழர் அசோக் வர்த்தினியை அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த மேடையில் காரை சம்பத் அவர்கள் மறுமலர்ச்சி திமுக சார்பாக இருக்கிறாரு. அது போக மற்ற தோழர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த 2 பேர் அவர் குறிப்பிடுறாரு. ஈஸ்வரன் அதில் இருக்கார். ஈஸ்வரனையும் காரை செல்வராஜ் அவர்களையும் பேசுகிறார் அவர். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சுங்கிற செய்தி முதற்கொண்டு எனக்கு தெரியும். சில செய்திகளோடு 10 நிமிடங்கள், 8 நிமிடமும் சில 39 செகண்ட்ஸ் அவர் பேசுகிறார். அடே அப்பா சொல்கிறார், எம்ஜிஆரை விட கூட்டம் அதிகமாக வருகிறது, அண்ணாவிற்கு பிறகு இப்போ தான் பார்க்குறேன். டேய், அண்ணாவுக்கு பின்னாடி வந்த கூட்டமும் வைகோ அவர்களுக்கு பின்னாடி வந்த கூட்டமும் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி வந்த கூட்டம் இந்த கூட்டமும் ஒன்றா? ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. கொடியில் வச்சிருக்காராம், கொடியில் யானை இருக்கிறதாம். யானையில் வந்து பூ, தமிழர்களுடைய அந்த பூவை வந்து போட்டாங்களாம், உள்ளே போட்டு.
அதனால் நான் அன்னைக்கே திகைத்து போயிட்டேன். வாகைப்பூவை துடி கொடியில் வச்சுருக்காங்க, தமிழர்களின் வெற்றி சின்னம் யானை வந்து அப்படியே நிற்கி, என்ன இதெல்லாம் ஆதரிக்கிறதுக்கு ஒரு செயலா? ஆனால் இதே வாய் நீங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பேசியிருக்கீங்கிறது எல்லாமே இருக்கு இல்லையா? ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் எங்கே பயணித்தாலும் எப்படி பயணித்தாலும் திராவிட இயக்கத்தின் ரத்தம் உங்களுக்கு ஓடுவதனால் திராவிடம் என்ற சொல் இல்லாத இடத்தில் சம்பத் இருக்க மாட்டான் என்று பேசியது உங்களை இந்த மேடையில் போய் பேச வைத்தது யார், எதற்கு, எப்படி கேட்கணும்ல. இதை யாருமே கேட்காததுனால தம்பி பேசுகிறேன் நான், மதியழகன் சொல்கிறேன். திராவிடம் தமிழக வெற்றிக் கழகத்தில் எங்கே இருக்குது திராவிடம்? நீங்கள் தினகரனையும் சசிகலா அவர்களை விட்டு வெளியே வருவதற்கு நீங்கள் சொன்ன காரணம் என்ன? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பின்னால் திராவிடம் என்ற சொல் இல்லாத இடத்தில் நான் பயணிக்க முடியாதுன்னு சொன்னீங்களா, சொல்லலையா? அதைத்தானே சிபிஐயில் வந்துருச்சு, தமிழ்நாடு பெரியது வந்துருச்சு, இனிமேல் எதிர்க்கட்சிகள் ரொம்ப இதுகள் இருக்குது. எங்கள் பேசுகிறது உங்களுக்கு உரிமை, ஆனால் நீங்கள் பேசியிருக்கக்கூடாது. யார் வேணாலும் அரசியல் பேசலாம், யார் வேணாலும் கட்சி நடத்தலாம், யார் எந்த கட்சியில் வேணாலும் செல்லலாம், நீங்கள் உட்பட. ஆனால் நேற்று வரை பேசியதை என்ன பேசிவிட்டு நீங்கள் திமுக மீது இதுகள்லையும் சொல்கிறீங்க. இந்த 20ஆம் தேதி ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்க போகிறாப்புல, மல்லை சத்யா என்கிற தோழர், அவங்க கூடலாம் சேர்ந்துக்கிட்டு திமுக சார்பாக ஒரு சார்பு நிலையிலிருந்து நீங்கள் போய் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் என்னென்ன? விமர்சனம் இல்லாத கட்சிகள் உண்டா? விமர்சனம் இல்லாத அரசியல் உண்டா? இல்லை விமர்சனம் இல்லாத திட்டங்கள் தான் உண்டா? நீங்கள் பேசுகிறது என்ன அர்த்தம்? அரசியலின் கடைசி கட்டத்தில் இருப்பதாக நீங்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் கடைசி கட்டம் திராவிடம் என்ற சொல்லாகவே இருக்கட்டும். மேடையில் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? கலைஞர் வர்றதுக்கு, அருப்புக்கோட்டையில் வர்றதுக்கு 10 மணிக்கு 10:15 என்ன மேடை ஏற்றுனாங்க, காலையில் 6:30க்கு வந்தார். அதுவரை பேசி கொண்டிருந்தது நாஞ்சில் சம்பத்துன்னு சொல்கிறேன். எத்தனை மணி நேரம்? 8.5 மணி நேரம், 9 மணி நேரத்துக்கிட்ட தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கே. திராவிட இயக்க வரலாறு உண்டுங்கிற செய்தி உங்களுக்கு சொல்கிறீங்க. அது எல்லா இடங்களிலும் செய்தியாக இருக்குது, பதிவாக இருக்குது. ஆனால் எதை யாரோடு ஒப்பிடுகிறீர்கள்? 10:30 மணிக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் மேடைக்கு வருவார் என்று மைக்கு கொடுத்த எனக்கு வந்து காலையில் 6:30க்கு தான் வந்தார். அதனால் நடிகர் vijay தாமதமாக வந்தது தவறில்லை என்று சொல்கிறதுக்காக இந்த செய்தியை சொல்கிறீங்கன்னா, அடே அப்பா, எப்படி சொல்கிறீங்க? அண்ணாவுக்கு பிறகு இளைஞர் கூட்டம், அதுதான் முதலே சொன்னேன். அண்ணா என்ன செய்வார்னா, வந்தவங்க அத்தனை பேர்த்தையும் மேடையில் எங்கள் ஊர் ராஜபாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தளவாய்புரத்தில் இருக்கக்கூடிய தோழர் காதர் மைதீன் அவர்கள் இன்னும் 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 சொல்லுவார். என்ன சொல்லுவார் தெரியுமா? அண்ணா மேடைக்கு வந்தார், பேச வந்து விட்டார். வந்து உட்கார்ந்த உடனே கேட்டார், இதில் பேசாத தோழர் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி மேடையில் இருக்க கூப்பிட்டு, ஒரு நபர் பேசாத தோழர் இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே கூப்பிட்டு உட்காந்து அவரை உட்கார், அண்ணா உட்காந்து அவரை பேச வச்சுட்டு அதுக்கு பிறகு அண்ணா பேசினார் என்று சொன்னார். ஆனால் இங்கே மேடையில் உட்கார்றதுக்கே சீட்டு இல்லையே.
பேசுகிறதுக்கே என்ன செய்தின்னு கூட இல்லாமல் நேற்று போனே வந்து கூப்பிட்டு பேசுகிற செய்தியை நியாயப்படுத்தி பேசி, இதெல்லாம் நியாயமா? அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நஞ்சினை கக்காதீர்கள் nanjil sampath அவர்களே. இன்னும் 20ஆம் தேதி இன்னொரு மேடையும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் உங்களை கூப்பிடலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் யாருக்குத்தான் ஆதரவாக இருந்தீர்கள்? நீங்கள் யாருக்காகத்தான் உங்கள் குரல் ஒலிக்கப் போகிறது? அரசியலில் விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் களத்தின் மூலமாக இந்த தாம் பிறந்த தமிழ்நாட்டிற்கு ஏதாவது செய்து இருக்க வேண்டும். அப்படி அரசியல் கட்சிகள் நடத்துபவர்கள் மீதெல்லாம் காரி உமிழ்ந்து துப்பி கடைசியில் உங்கள் இறுதி அரசியல் வாழ்க்கை விமர்சனத்திற்கு உட்பட்டு போய்விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிறதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோரிக்கையாகவும் நான் நினைக்கிறேன். ஆபத்தான காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள். அதுவும் எந்த காலகட்டத்தில்? இந்த மோசமான காலகட்டத்தில் ஆபத்தான காரியத்தை செய்துவிட்டு நான் என்ன தவறு செய்தேன்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க பத்தியில, அங்கே தான் நீங்கள் பெரிய தவறு செய்றீங்க. நான் பேசியது என்ன பிழை, நான் பேசினது தப்பான, நீங்கள் பேசினதை நீங்களே 8-9 நிமிஷம் பேசியிருக்கீங்கள, அந்த 9 நிமிஷம் பேசினதில் எது நியாயமான பேச்சு நீங்களே சொல்லுங்கள், நீங்களே பேசுங்க. நன்றி, வணக்கம் தோழர்களே.